தங்கம் சொல்லு தங்கம் அப்படின்னு அக்கா ஒருத்தவங்க வீடியோ போடுவாங்க இல்லையா, அவங்க ஒரு கதை சொல்லியிருந்தாங்க. அந்த கதையை அவங்க பாதியிலே விட்டுட்டாங்க. எந்த கதையை கேட்டாலும் நம்ம முழுசாக கேட்டுறணும், இல்லாட்டினா பொருள் தவறாக விளங்கிரும். அதனால தான் அந்த கதையை சொல்கிறேன். ஒரு காட்டில் ஒரு சிங்கத்துக்கு தான்கிற அகம்பாவம் வந்து ஒவ்வொரு மிருகத்தையும் போய் இந்த காட்டுக்கு யார் ராஜா யார் ராஜான்னு கேட்டுகிட்டே இருந்ததாம். ஒவ்வொரு மிருகமும் பயந்து போய் நீங்கள் தான் ராஜா நீங்கள் தான் ராஜான்னு சொல்லிகிட்டு இருந்ததாம். அதே மாதிரி யானைக்கிட்டேயும் போய் கேட்டுச்சான். யானை இருந்துட்டு அமைதியாக போச்சான். மறுபடியும் யானையை விடாமல் இந்த சிங்கம் போய் தடுத்து நிறுத்தி இந்த காட்டுக்கு யார் ராஜா அப்படின்னு கேட்டுச்சான். இந்த யானை உடனே அந்த சிங்கத்தை வாரி சுருட்டி எடுத்து அந்த பாறை மேலே அடிச்சுதான். அந்த சிங்கம் ரத்தம் சொட்ட சொட்ட கீழே விழுந்து அந்த யானைக்கிட்ட கேட்டுச்சான், நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன் அப்படின்னு கே சொன்னிச்சான். அதுக்கு யானை சொன்னிச்சான், நானும் உனக்கு பதில் தானே சொன்னேன் அப்படின்னு சொன்னிச்சான். இந்த யானை யாரு போய் கேள்வி கேட்டாலும் இப்படி தான் பண்ணுது, வாரி சுருட்டி எடுத்து செவுத்துல அடிச்சிருது. அதனால் இது எல்லாத்தையும் இந்த சுள்ளெரும்பு கூட்டம் பார்த்துக்கிட்டே இருக்குதாம். ஏன்னா இந்த யானைக்கு சிங்கம் கேள்வி கேட்டாலும் சரி, புலி கேள்வி கேட்டாலும் சரி, எந்த மிருகம் கேள்வி கேட்டாலும் அதை காலுக்கு அடியில் வசமாக இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த சுள்ளெரும்பை நாற்பத்தி ரெண்டு சுள்ளெரும்புனாலும் மிதித்து கொல்றது, பதினோரு சுள்ளெரும்புனாலும் மிதித்து கொல்றது அப்படின்னு மிதித்து மிதித்து கொல்றதாம். இதையெல்லாம் இந்த சுள்ளெரும்பு மனசுலேயே வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்குதாம். எதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரட்டும் அப்படின்னு. இல்லை நைட் ஆனவுடனேயும் எப்படியா இருந்தாலும் எங்கள் காலுக்கடியில் விழுந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்ததாம். அதே மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துதான். அதான் இரவு வந்துதான். அது சுள்ளெரும்புக்கு கீழே படுத்துச்சான். படுத்த உடனேயும் சுள்ளெரும்பெல்லாம் சார சாரையாக சார சாரையாக யானையோட ஒரு காது வழியாக பூந்து மண்டை மூளை எல்லாத்தையும் கொதறி அடுத்த காது வழியாக வெளியே வந்துதான். கடைசியாக பார்த்தா யானை செத்து போச்சான். இப்போ அக்காவுக்கு தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிங்கமும் ராஜா இல்லை, புலியும் ராஜா இல்லை, யானையும் ராஜா இல்லை, இந்த காட்டோட ராஜா இந்த சுள்ளெரும்பு தான். இந்த சுள்ளெரும்பு முடிவு பண்ணாதான் அவங்க ராஜாவாக முடியும் அப்படிங்கிறத இந்த கதையின் மூலமாக நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருப்போம். இப்போ சுள்ளெரும்பு அமைதியாக காத்துக்கிட்டு இருக்குது. இது நீயும் ஆடு, சிங்கமும் ஆடட்டும், புலியும் ஆடட்டும், யானையும் ஆடட்டும், எது ஆடுனாலும் கடைசியாக எங்கள் காலுக்கடியில் வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்குது. அதனால் தலைவர் யாருங்கிறது இப்போ நமக்கு புரிஞ்சிருக்கும்.